ஹலோ ஹலோ. அதிபராசக்தி அருள் தரு மீனாட்சி, காதையின் காமாட்சி, கருணையின் மீனாட்சி, ஓம்கார நாதமிது சிவன் உமையாளும் கீதமிது, அன்னை கலைமகள் ஓம்கார நாதமிது நாதமிது நாதமிது.
ஓங்கார நாதமிதே தெய்வமுமையாளும் கீதமிதே அன்னை கலைமகள் ஓங்கார நாதமிது நாதமிது நாதமிது.
இணையான ஒரு தெய்வம் நீதானம்மா அம்மா, இணையான ஒரு தெய்வம் நீதானம்மா, என் இணையான ஒரு தெய்வம் நீதானம்மா. சோமஸ்வரூபிணி நிதிய கல்யாணி, சோமஸ்வரூபிணி நிதிய கல்யாணி, உனது புகழும் எனது உறவை ஓம்கார நாதமிது சிவன் உமையாளும் கீதமிது, அன்னை கலைமகள் ஓம்கார நாதமிது நாதமிது நாதமிது.
ஓங்கார நாதமிது தெய்வமுமையாளும் கீதமிது அன்னை கலைமகள் ஓங்கார நாதமிது நாதமிது நாதமிது.
இயலிசை நாடகம் தனகளிதாயம்மா, இசை பாடி மகிழ்ந்திட வரமளிதா.
இயலிசை நாடகம் தனை கொடுத்தாயம்மா, இசை பாடி மகிழ்ந்திட வரம் கொடுத்தாயம்மா.
அனுதினம் உனை பாட அம்மா, அனுதினம் உனை பாட வரமளிதாயம்மா, அன்பு மகளே என்னை,
அன்பு மகள் என்னை,
அன்பு மகளே என்னை ஆசைதது வளர்த்தாய் ஓம்கார நாதமிது சிவன் உமையாளும் கீதமிது, அன்னை கலைமகள் ஓம்கார நாதமிது நாதமிது
ஓம்கார நாதமிதே, சீவமுமையாலும் கீதமிதே, அன்னை கலைமகள் ஓம்கார நாதமிது நாதமிது நாதமிது.
திக்கட்டும் உனது புகழ பரவட்டும், எனது நிலை உயரட்டும், பரமருள ஓம்கார நாதமீது நாதமீது நாதமீது. திக்கட்டும் உனது புகழ பரவட்டும், எனது நிலை உயரட்டும், பரமருள ஓம்கார நாதமீது நாதமீது நாதமீது. திக்கட்டும் மைக்கட்டும் பரபட்டும் மைக்கட்டும், திக்கட்டும் மைக்கட்டும் பரபட்டும் மைக்கட்டும், திக்கட்டும் மைக்கட்டும் பரபட்டும் மைக்கட்டும் ஓம்கார நாதமீது நாதமீது நாதமீது. ஓம்காரே நாதமிது ஜீவன் உமையாலும் கீதமிது ஓம்காரே நாதமிது. பேருமுகண்ட பெரியவர்களே, பெரும் மதிப்புக்குரிய தாய்மார்களே, வருங்கால வாலிபர்களே, எதிர்கால இளம் சிங்கங்களே, மண்ணை பொன்னாக்கும் மாபெரும் பெருங்குடி மக்களை, உங்கள் அனைவருக்கும் வள்ளியாகிய என் முதல்கண் வணக்கம் வணக்கம் வணக்கம்.
இங்கு வள்ளியாக நடித்துக் கொண்டிருக்கக்கூடிய எஸ்பி ஸ்ரீதேவி அவர்களுக்கு அழகநாச்சிபுரம் கிராமத்தின் சார்பாக பொன்னாடை அளிக்கின்றோம்.
எங்களுக்கெல்லாம் பொன்னாடை போத்திய ஊர் பொதுமக்கள் அனைவருக்கும் எனது சார்பாகவும் என் கலைக்குழுவின் சார்பாகவும் நன்றி அணிந்த வணக்கம்.
எங்களுக்கெல்லாம் பொன்னாடை போத்துறாங்க, போத்திட்டாங்க. எங்களுக்கு முதவே போத்திட்டாங்க.
ஹலோ ஹலோ. அங்காளம்மா எங்கள் செங்காலம்மா, மங்களம் பொங்கிட மனதினி வந்திடு மாரியம்மா கருமாரியம்மா. அங்காளம்மா எங்கள் செங்காலம்மா, மங்களம் பொங்கிட மனதினி வந்திடு மாரியம்மா கருமாரியம்மா, மாரியம்மா கருமாரியம்மா. சிங்காரி மொழியாரி செம்பவள கருமாரி, சிங்கத்தின் மீது ஏறி பவனி வரும் ஓங்காரி. சிங்காரி மொழியாரி செம்பவள கருமாரி, சிங்கத்தின் மீது ஏறி பவனி வரும் ஓங்காரி. மஞ்சளிலே நீராடி நீதினிலே உறவாடி, மஞ்சளிலே நீராடி நீதினிலே உறவாடி, தஞ்சம் என்று வந்தோமடி கெஞ்சுகின்றோம் உன்னகடி.
அங்காளம்மா எங்கள் செங்காளம்மா,
மங்களம் பொங்கிட மனதினி வந்திடு மாரியம்மா கருமாரியம்மா. நாதத்தை நீ அமர்ந்து காட்சி தரும் அலங்காரம், நாயகியை உன்னை கண்டால் பவனி வரும் ஓங்காரம். நாதத்தை நீ அமர்ந்து காட்சி தரும் அலங்காரம், நாயகியை உன்னை கண்டால் பவனி வரும் ஓங்காரம். பாதம் என்று மலரெழுது நீதம் என்று மாலை சூட, பாதம் என்று மலரெழுது நீதம் என்று மாலை சூட, பாசம் என்று காண வந்தோம் பூத்திருக்கும் வாடியம்மா.
அங்காளம்மா எங்கள் செங்காளம்மா, மங்களம் பொங்கிட மனதுக்குள் வந்துடு மாரியம்மா கருமாரியம்மா.
தென்பொதிகை சந்தனமிடுது மஞ்சளுடன் மாலை சூடி, பன்னீரில் அபிஷேகம் செய்ய வந்தோம் மாரியம்மா. தென்பொதிகை சந்தனமிடுது மஞ்சளுடன் மாலை சூடி, பன்னீரில் அபிஷேகம் செய்ய வந்தோம் மாரியம்மா. அன்னையாக நீ இருந்து அருள் என்று மாலை சூட, அன்னையாக நீ இருந்து அருள் என்று மாலை சூட, புன்னகையை காத்திருக்கும் பூத்திருக்கும் வாடியம்மா.
அங்காளம்மா எங்கள் செங்காளம்மா,
மங்களம் பொங்கிட மனதில் வந்திடு மாரியம்மா கருமாரியம்மா, மாரியம்
மாரியம்மா கருமாரியம்மா.
மாரியம்மா கருமாரியம்மா. என்னதான் இருந்தாலும் ஆத்தாவை வணங்கினாலும் குலக்கடவுள் முருகனை முதல்ல வணங்கணும்.
அம்மா
அவரை வணங்கி முடிச்சுட்டு தான் வந்த வேலையை முதல்ல பார்க்கணும்.
பார்க்கணும்.
அப்பா என்ன சொல்லியிருக்காரோ அதை முதல்ல வந்து செயல்படுத்தணும். முருகனா
அம்மா, நேற்று உங்கள் அப்பா வந்தார், இன்னைக்கு வந்தாரா?
இல்லை, வாரத்தில் ஒரு நாள் இல்லை மாசத்துல ஒரு நாள் மட்டும்தான் எங்கள் அப்பா வருவார்.
என்ன ஆச்சு? மற்ற நாள்ல எங்கே போவார்?
வேலை அதிகம் அவருக்கு.
அம்மால பார்க்க போயிருப்பார்.
இல்லை உள்ள வேலைனாக்கா அரண்மனையில் வந்து வேலைகள் இருக்குது.
ஆ
அன்னைக்கு 7 பேர் இருக்காங்க, எதுக்கு இருக்காங்க?
ஆ, அதனால தானே போயிடுறாரு உங்கள் அப்பன் அம்மாவை பாதுகாக்க.
ஒன்றுத்துக்கு ஆக மாட்டாங்க. எங்கே போனார்? அம்மா தானே பார்த்துட்டு போகிறார், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ என்னதான் இப்போ பிரச்சனை?
உனக்கு என்னதான் பிரச்சனை அதான் சொல்லுங்க.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
திருப்பரம் குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா, திருத்தணிமலை மீது எதிரொலிக்கும். திருப்பரம் குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா, திருப்பனிமலை மீது எதிரொலிக்கும். திருச்செந்தூரிலே வேலாடும் திருப்புகழ் பாடியே கடலாடும்.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும்.
சிறப்புடனே கண்ட தோற்றம் ஒன்று, சிங்கார மயிலாட தோற்றம் ஒன்று. சிறப்புடனே கண்ட தோற்றம் ஒன்று, சிங்கார மயிலாட தோற்றம் ஒன்று. உனக்காக மன கோயில் கொஞ்சமில்லை, உனக்காக மன கோயில் கொஞ்சமில்லை, இங்கு உறவாடும் அன்பு கோ பஞ்சமில்லை. திருப்பரம்
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும்.
பழனியிலே இருக்கும் கந்த பழமும் பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழம். பழனியிலே இருக்கும் கந்த பழமும் பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழம். பழமுதிர் சோலையில் முதிர்ந்த பழம், பத்தி பசியோடு வருவோர்க்கு யானை பழம். திருப்பரம் குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும் எதிரொலிக்கும் எதிரொலிக்கும்.
மைக்க பேசு.
Hello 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 கொஞ்சம் volume.
வாலிம் ஐயா குறைக்காத, கொஞ்சம் வாலிம் ஐயா.
Hello hello
முதல் கரெக்டாக தானே இருந்துச்சு. அவர் எங்கே? அவரை உட்கார வைங்க, அவரை உட்கார வைங்க. அவர் எங்கே போயிட்டாரு?
ஹலோ.
கொஞ்சம் கொஞ்சம் உள்ள இழுத்து வைங்க,
எக்கோ வைக்கிறேன்.
பரிசோதனைக்கு விட்ட ஆளை பத்தி
கொஞ்சம் உள்ள இழுத்து வைங்க. அப்படி இருக்கட்டும், அப்படி இருக்கட்டும். அதையும் உள்ள இழுத்து வை. அப்படி இருக்கட்டும், அப்படி இருக்கட்டும்.
நாக்கு வாங்க போனி
ஹலோ.
அப்படி இருக்கட்டும். உட்காரணும், நீ உட்காரணும், அப்படியே உட்காரணும்.
hello hello hello. Kurinji Mullai Marutham நெய்தல் பாலை என்று சொல்லக்கூடிய 5 வகை நிலத்துல நான் வந்திருக்க இடம் வந்து குறிஞ்சி நிலம். குறிஞ்சி நிலத்துக்கு எதுக்கு வந்திருக்கேன் நான்?
இது மட்டும் கொஞ்சம் வலிமை.
அப்பா காட்டுக்கு காவலுக்கு போக சொல்லியிருக்காரு. இப்பதான் காட்டுக்கே காவலுக்கு போக போறோம். அதுக்குள்ள என்ன இப்படி சோதனையா இருக்குது?
ஓகே
சோதனை.
ஒரே சோதனையா இருக்குது. காட்டுக்கு காவலுக்கு போகணும். ஆண்கள் உழுது பயிரிடுவதும் பருவடைந்த பெண்கள் காவலுக்கு போறதும் எங்க குல வழக்கம். அதனால நாங்க காவலுக்கு வந்திருக்கோம்.
அம்மா, ஒன்றும் அவசரம் இல்லை.
ஏன்
காவலுக்கு தான் போறீங்க. பருவடைஞ்ச பொண்ணு எங்கே போவீங்க?
காவலுக்கு போறோம்?
யாருக்கு காவல்? பொம்மி காவலுக்கா?
பருவடைஞ்ச பொண்ணு காவலுக்கு போறோம்னாக்க நாங்க பறவை விரட்ட போறோம்.
அம்மா, ஒரு அம்மா போச்சு பவளக்காட்டு காவலுக்கு, ஒரு அம்மா போச்சு வில்லேந்திக்கிட்டு காவலுக்கு, ஒரு அம்மா போச்சு சுண்டு வில்லு எடுத்துக்கிட்டு காவலுக்கு.
சரி. ம் ஆமா.
நீங்க எப்படி போறீங்க?
அப்பா வந்து காட்டுக்கு காவலுக்கு போச்சிருக்காங்க. இங்க வந்து ஒரு வேலைக்கு போகணும்னா எதை எதை கொண்டு போகணுமோ அதெல்லாம் கொண்டு போதான் சொல்லுவார்.
ஆ சரி,
சும்மா வெறுங்கையை வீசிட்டுலாம் போக சொல்ல மாட்டார்.
வாங்கண்ணா ஐயா.
இப்போ வந்து நான் வந்திருக்கேன். இன்னும் காட்டுக்கு இன்னும் காவலுக்கு போகவே இல்லை.
ஆ
நான் காட்டுக்கு காவலுக்கு போகணும்னா எங்கள் அண்ணன் வரணும், தோழி பிள்ளைக்கு வரணும், எல்லாரும் சேர்ந்து தான் நாங்கள் காட்டுக்கு காவலுக்கு போகணும்.
ஆ
முதல்ல அப்பா வந்து என்ன சொல்லியிருக்காரோ அதை முதல்ல கேட்டுட்டு போயிடுவோம்.
தனியா அப்பா வந்திருக்காரா?
வந்தார், எனக்கு உள்ளே இருந்தே எல்லாமே சொல்லி கொடுத்தாரு.
உள்ள இருந்தே சொல்லி கொடுத்தாரு.
பத்திரமா போயிட்டு பத்திரமா வந்துருமான்னு சொல்லியிருக்காரு.
ஏம்மா என்ன கேஸ்ல உள்ள போனாரு?
ஏப்பா அதை சொல்லுங்க.
அப்பா உள்ள இருந்து சொல்லி கொடுத்தாருங்கிறிய.
உள்ளனாக்கா தப்பு பண்ணிட்டு உள்ள போறதை பற்றி தான் பேசுவீங்களா?
அரண்மனைக்குள்ள.
அரண்மனை
ஏங்க உங்களுக்கு அரண்மனை இருக்குதா?
கிடையாது.
ஆ ஆ
நாங்கள் வந்து காட்டுவாசிக. காட்டுக்குள்ளே ஒரு குடிசை மாதிரி போட்டுட்டு நாங்களாம் இருக்கிறோம். நாங்களாம் காட்டுவாசிகளாக தான் இருக்கிறோம்.
ஏங்க மரம் தலை கொலையெல்லாம் கட்டிக்கிட்டு திருவீங்களா?
எங்க அப்படியெல்லாம் இருந்தால் நாங்கள் எப்படி வருவோமா?
அதானே காட்டு.
எப்படி நீங்கள் அதான் சொல்கிறீங்க? காட்டுவாசிங்கன்னா நாங்கள் காட்டில் இருக்கிறதுனால நாங்கள் காட்டுவாசின்னு சொல்கிறோம்.
ஆ
அதுக்காக ஒன்றுமே இல்லாமல் வர முடியுமா? அது கிடையாது. இவர் பேசின பேசிக்கிட்டே தான் இருப்பார்.
சங்கடம்.
காட்டுக்கு காவலுக்கு போகணும், தோழிகள் பிள்ளையை அழைக்கணும், அண்ணங்களை அழைக்கணும், சீக்கிரமாக போயிட்டு சீக்கிரமாக வந்துடணும் அப்பா சொல்லியிருக்காரு.
ஆ ஏன் போய் கலந்துட்டோமா?
ரொம்ப நேரமாக நிற்கக்கூடாதான் சொன்னார். சொன்னார் அப்பா என்ன சொன்னாரோ அப்பா பேச்ச இப்போ இன்னைக்கு தான் நான் கேட்பேன்.
ஏ இன்னைக்கு சொல்லிட்டாரு, ரொம்ப நேரம் நிக்கணும்னு சொல்லிட்டாரு.
ம் யார் சொன்னது?
கந்தபாலம்
அப்படியா? சரி வரட்டும் பார்ப்போம். அப்பா வர்றதுக்கு முன்னாடி தோழி பிள்ளைகளை பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு ஆசை மனசுக்குள்ள.
என்ன ஆசை
நான் ஒருத்தரை வச்சிருக்கேன்.
உங்களுக்கு? ஆசையா இருக்குதா?
ஏன் எங்களுக்கு ஆசை வரக்கூடாதா கேட்குறேன் நான்.
ஆனா உங்க ஆசை வந்து இப்படிமா,
என் ஆசை மனசுக்குள்ள, உங்கள் ஆசை வேணா அப்படி இருக்கலாம்.
எங்க ஆசை இப்படி.
அதான் சாமி சாமி, இந்த மிருதங்கிட்ட உங்கள்கிட்ட படுற பழம் வெறும் படா இருக்குதப்பா. ஆசை, காதல், அன்பு. ஒருத்தர் மேலே நான் ஆசை வச்சிருக்கேன்னா காதல் பண்ணுறேன் அவரை. கட்டுனா அவர் தான் கட்டுவேன், கட்டலைன்னா செவனேன்னு கல்யாணமாக பண்ணாமல் இப்படியே இருந்துருவேன்.
ஐயய்ய, ச்சே, அப்படியாப்பட்ட காதலா?
ஆமாம், உங்களுக்கெல்லாம் வர்றது என்ன காதல்?
ஆ, எங்களுக்கு நாய் காதல்.
கள்ள காதல். எங்களுக்கு தெய்வீக காதல்.
ஆ
நான் அவரை நினைக்கிறதும் அவர் என்னை நினைக்கிறதும் அட்டடடா,
ஆ
ரெண்டு பேரும் சேர்ந்து துணியை நினைக்கிறதும்.
இரு மனம் சேர்ந்தாதான் எங்கள் ரெண்டுத்துக்கு திருமணம்.
ஆ,
ஆனால் நான் ஒரு மனமாக நினச்சேன்னா வெறும் மனமாக போயிருமா.
ஆமா, ஈரமா ஈரம்.
அடாடாடாடா, முடியலை என்னால்.
பாவம் ரெண்டு பாட்டுல டொலகேசு போடுமா வள்ளியம்மா.
எப்படி பக்கத்தில் வச்சுட்டு இப்போ இப்படி பேசுறீங்க?
நாரதர் போய் வந்துட்டார் இங்க.
ஆமாம், நாரதரே தான் அவரு.
சரி, எல்லாரும் இப்படி
போடாமல் இருக்கிறது அதான் பிரச்சனையே. போட்டுட்டாருன்னா எல்லாத்துக்கும் பிரச்சனை.
நாரதர் போட்டா.
ஆமாம், சரிங்க. அவரை நான் எப்படி மனசில் ஆசையோடு இருக்கேன்னா முதல்ல வந்த விஷயத்த சொல்லிட்டு போகலாமா?
என்ன சொல்லிட்டு போறதுலயே இருக்கு. என்ன விஷயம்? அதான் என்ன சொல்லிட்டு போலாமா?
என்ன
சொல்லிட்டு போலாமா?
சொல்லிட்டு இருக்கேங்க, சொல்லிட்டு இருக்கேங்க.
அங்கேயே இருக்கணும்.
ஹலோ ஹலோ ஹலோ. ராத்திரியில் பாடும் பாட்டு கேட்க கேட்க ஆசையாச்சு, ஆத்தங்கர ஈர காத்து மேலப்பட்டு மோகமாச்சு, போடு நில சோறு பொண்ணு மணி தேரு கூட வந்து சேரும் நான் சுட்டு கணிச்சாரு. ராத்திரியில் பாடும் பாட்டு கேட்க கேட்க ஆசையாச்சு, ஆத்தங்கர ஈர காத்து மேலப்பட்டு மோகமாச்சு, போடு நில சோறு பொண்ணு மணி தேரு கூட வந்து சேரும் நான் சுட்டு கணித்தாரு.
ராத்திரியில் பாடும் பாட்டு கேட்க கேட்க ஆசையாச்சு.
கள்ளழகர் வைகையாதில் கனவை நல்ல நாள் 8 படி ஒரு சனம் கட்டு சொருகு கட்டி வரும். சுகனுக்கு மீனா போல பக்கத்துணவாததால சின்ன சிறு துடியெல்லாம் சித்திரையில் இங்கே வரும். மேலதாச வச்சு வேறதுக்கு மீத வச்சு என் ஊருதனியாகத்தான் போன ஜென்மம் பூஜ வச்சு உன்னோடுதான் நான் வாழ என்னோடுதான் நீ வாழ முகம் உண்டாகும். ஆத்தங்கர ஈர காத்து மேலப்பட்டு மோகமாது ராத்திரியில் பாடும் பாட்டு கேட்க கேட்க ஆசையாது. போடு நீலா சோறு நீ பொண்ணு மணி தீரு கூட வந்து சேரும் நாள் சுட்டு கணிதாரு. எல்லோருக்கும் எழுதி வச்சா எங்களதான் சேர்த்து வச்சா பொஞ்சாதியும் பூந்தோரணம் நானும் ரொம்ப சாதாரணம். வெண்ணிலவ மேகம் போல என்ன அவ மூடி வப்பா மத்தவங்க கண்ணு பட்டா தத்தளிப்பா ஊருக்கெல்லாம் ராணி போல எனக்கு அவன் அம்மன் போல சொல்ல போனா என்ன போல பாக்கியவன் யாரும் இல்ல தாரம் கூட தாய போல ஈடு சொல்ல ஏதுமில்ல எல்லாம் என் யோகம். ராத்திரியில் பாடும் பாட்டு கேட்க கேட்க ஆசையாச்சு. ஆத்தங்கர ஈர காத்து மேலப்பட்டு மோகமாச்சு. போடு நீலா சோறு ஏ பொண்ணு மணி தீரு கூட வந்து சீரோனுங்கார் சுட்டேங்கணித்தாரு. அப்படியெல்லாம் நைட்டும் பகலுமா அவரை நினச்சிக்கிட்டே இருக்கேன்.
ஆ
ரொம்ப இடம் நினச்சி நினச்சி உருகிட்டேன்.
உருகிட்டீங்க, நம்பிட்டோம்.
ஆமாம், அவர் நினப்புலையே சாப்பிட முடியலை, தூங்க முடியலை.
ஆ
தம்பி கணேஷ் 60ல இருந்துச்சியா, 68 உருகிருச்சியா.
அண்ணே ஆ என்னண்ணே வெயிட்டா?
ம்
இடம் மிஷின் வச்சு எல்லாம் அளவு பார்த்துக்கிட்டே இருப்பாராட்டான், வேற வேலையில்லை.
ஆ
இழைச்சி போயிட்டேன்னா உடம்பு இல்லைங்க, மனசு மனசு மயங்கும்.
ஆ மனசு
தேவை எனக்கு இந்த நேரத்தில் அவரை பற்றி பேசல, இது எனக்கு தேவையா?
தேவையா?
தேவையான்னு கேட்குறேன்.
ஆ
நான் எவ்வளோ ஒரு இதாக வந்து அவரை நினச்சி நினச்சி நான் பேசிக்கிட்டு இருக்கேன். ஒரு எப்படியெல்லாம் பேசுகிறாரு. காதல் பண்ணியிருக்கீங்களா?
இன்னைக்கு வேற வெள்ளையும் சொல்லையுமா வந்திருக்கிறாரு
உன் ரசிகர்
யாரு
அவருதான்.
எப்பவுமே இப்படித்தாயா, இப்படி ஒரு நேரம் இருந்தேன்,
ஆ
இப்போ வந்துட்டாரு?
வந்துட்டாரு.
சரி, காதலிச்சிருக்கீங்களா?
இப்பதான் கோமாவில இருந்து வெளியே வந்து
யாராவது காதல் பண்ணியிருக்கீங்களா?
காதலா?
ம்,
நாங்களா? ஏமா கேட்குற? விடிய விடிய இப்படி ஊரை சந்தோஷப்படுத்த இங்கே வந்துடுறோம்.
ஏன் கேட்க
நாங்கள் எங்கே காதலிக்கிறது?
இல்லைங்க, விடிய விடிய இங்கே வந்தாலும் பார்த்து பார்த்து காதலிக்கிறத விட பார்க்காமே காதலிக்கலாம்.
ஆ ஆ ஆ ஓ
சரியா? இங்கே விடிய விடிய இங்கே வந்திருந்தாலும் நம்ம நினப்பு இருக்கணும்.
இருக்கணும்.
இருக்கா அவங்களுக்கு கொஞ்சமாவது?
இருந்துச்சு, இப்ப இல்லை.
இப்போ இல்லை. சரி பரவாயில்ல, அவர் என்ன பற்றி இன்னும் சொல்லிட்டு போகலாம், போகலாம்.
ஆ போலாமா?
சரியா?
போலாம் போலாம்ட்டே தான் இருக்கிறீங்க.
Hello hello. கோயிலுக்கு போ கோயிலுக்கு போ கோபுரமானதுன்னு, இந்த வெயில பட்டுங்க மண் கூடுதங்க மாளிகையானதுன்னு, மனசுக்குள்ள மாயம் என்னங்க, மாயம் செய்த காலம் என்ன, காயமும் கண்ணு பட்டு இங்கு காவியமானது என்ன, ஆயிரம் சம்பரசம் இங்கு ஆனந்தமானது என்ன, குயிலுக்கு போ கோயிலுக்கு போ கோபுரமானது என்ன, இந்த வெயில பட்டு மண் கூடுதங்க மாளிகையானது என்ன, மனசுக்குள்ள மாயம் என்னங்க, மாயம்
மாயம் செஞ்ச காயம் என்ன?
காயமும் கண்ணுப்பட்டு இங்கு காவியமானதென்ன, ஆயிரம் சம்பரசம் இங்கு ஆனந்தமானதென்ன, குயிலுக்கு போ கோயிலுக்கு போ கோபுரமானதென்ன. சம்மதம் சொல்லு மன சங்கடம் என்ன, உன்னுக்குள் வந்தா இங்கு வந்தது என்ன, சம்மதம் சொல்லு இங்கு சங்கடம் என்ன, உன்னுக்குள் ஒண்ணுங்க இங்கு வந்தது என்ன, அதோரம் மெத்தோரம் காதல் பூவாரம், கையோடு கையாக காதல் பூவாரம், முத்துக்கொரு ஜோடி எதை வச்ச மஞ்சள கட்டி மாலைய கட்டி மன்மதனு போகையிலே குயிலுக்கு போ குயிலுக்கு போ கோபுரமானதென்ன, அந்த வெயிலுப்பட்டு மண் கொடுத்து மாளிகையானதென்ன. அள்ளி கொடுக்க நல்ல அன்பு இருக்கு, சொல்லி கொடுக்க நெஞ்சில் தெம்பு இருக்கு. அள்ளி கொடுக்க நல்ல அன்பு இருக்கு, சொல்லி கொடுக்க நெஞ்சில் தெம்பு இருக்கு. மச்சானே செந்தூரம் மச்சான் செந்தூரம், கையோடு பூவாரம் காதல் பூச்சூடும். முத்துக்கொரு ஜோடி அதை சேர்த்து வச்சதாரு, மஞ்சள கட்டி மாலைய கட்டி மன்மதனு போகையிலே வெயிலுப்பட்டு மண் கொடுத்து மாளிகையானதென்ன. மனசுக்குள்ள மாயம் என்ன, மாயம் செய்த காலம் என்ன, காயமும் கண்ணுப்பட்டு இங்கு காவியமானதென்ன. ஆயிரம் சம்மரசமும் இங்கு ஆனந்தமானதென்ன. குயிலுக்கு போ குயிலுக்கு போ கோபுரமானதென்ன, இந்த மயிலுப்பட்டு மண் கொடுத்து மாளிகையானதென்ன. அவ்வளோ ஒரு மனசுல ஆசைகள் இருந்தாலும் தோழிகள் வரணும், தோழிகளோடு சேர்ந்து நந்தவனம் போகணும். இல்லை இல்லை, காதல நான் மயங்குறேனோ இல்லையோ, நீங்கள் ரொம்ப மயங்கிட்டீங்க. ஏங்க மிருதங்காரனே, அப்படிதானே? எப்படி?